இதை பாருங்கள், நம்ம அரைச்ச சத்து மாவு இது எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசமாகவும் நல்லா இருக்குது. இது எங்கள் பேரங்களுக்கெலாம் இதுதான் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கெல்லாம் அதை கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, பசி நல்லா தாங்கும். இந்த இது எப்படி செஞ்சேன்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இது வந்து வெள்ளை சோயா, இது வந்து அதிக புரோட்டீன் இருக்கும். இது வந்து 200 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து சிகப்பு சோளம், இது வந்து அயன் சத்து இருக்குது. இது வந்து 200 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். கவுனி அரிசி இது 200 கிராம். இது வந்து கேப்பை, இது 200 கிராம். இது வந்து மக்காச்சோளம். இது நடக்கலை பருப்பு. நடக்கலை பருப்பை வந்து நான் வந்து நல்லா உதுத்துட்டு தோலை பூரா உதுத்துட்டு பிடைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, தோல் இருந்தால் கசக்கும். இது வந்து மக்காச்சோளம். இது கம்பு, கம்பு 200 கிராம். சிவப்பரிசி 200 கிராம். இது வந்து மாவு ஜவ்வரிசி 200 கிராம். இது வந்து பாதாம், பாதாம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ நீங்கள் பிரியப்படுறீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். முந்திரியும் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிஸ்தா பருப்பு, இது ஒரு 50 கிராம். ஏலக்காய் வந்து ஒரு 5 வாசனைக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அவல் வந்து ஒரு 100 கிராம். இது வந்து சிவப்பரிசி, சிவப்பரிசி அவல் வந்து இது ஒரு 100 கிராம் இருக்குது. இது வந்து வெள்ளை சோளம், வெள்ளை சோளம் வந்து 200 கிராம். இப்போ இந்த பொருட்களோட நம்ம இன்னும் 2 பொருள் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அது வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கேப்பையை போட்டுக்கலாம். இப்போ இந்த சத்து மாவு வந்து 4 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். கேப்பையை வந்து இந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். இப்போ வந்து வெள்ளை சோளத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த பொருட்களோட வேறு தானியங்கள் சேர்க்கறதுனால நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை சோளம் நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம இதையும் கொட்டிக்கலாம். இப்போ சிகப்பு சோளத்தை போட்டுக்கலாம். சத்துமாவு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறத வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெண்ணெய் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அள்ளி போட்டு காய்ச்சுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. தண்ணி ஓரளவுக்கு கொதிக்க விடணும். கொஞ்சோண்டு ஒரு அளந்து தண்ணியில் வந்து மாவை கொஞ்சம் கரைச்சிட்டு ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கஞ்சியாக காய்ச்சணும். அப்போ தான் வந்து ரொம்ப நல்லது, கட்டி தட்டுப்படாமல் இருக்கும். குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கொதிக்க வச்சு எப்பயுமே கொடுக்கணும். சிவப்பு சோளம் பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வருதுன்னு, பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வந்து பொரிச்சுக்கணும், நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அழகாக பொரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா பொடி வந்து வாசமாக இருக்கும். வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கொட்டிக்கலாம். அடுத்து வந்து மக்காச்சோளம் போட்டுக்கலாம். இப்போ சிம்மிலேயே வச்சு நல்லா வருங்க. நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். எங்கள் கடையில் வந்து இந்த ஐட்டம்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். எங்களுக்கு வர்ற கஸ்டமர் வந்து இந்த பொடி எப்படி போடணும்னு எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு அளவு படி போட்டு அவங்களுக்கு கொடுப்பேன். பொடியாகவும் அரைச்சும் கொடுப்பேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து உங்களுக்கு அரைச்சி தரேன். மக்காச்சோளத்தை வறுக்கும் போது இந்த பாருங்கள், நல்லா வெடித்து சவுண்டு வருது. இந்த அளவுக்கு வறுக்கணும். அப்போ தான் குழந்தைகள் வறுத்துக்கெலாம் ஒன்றும் செய்யாது. போட்டதும் வறுத்து எடுத்துடக்கூடாது. சிம்மிலே வச்சு வறுக்கும் போது தான் இந்த மாதிரி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், சவுண்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். இது நல்லா பொரிஞ்சிச்சுன்னா வாசமாகவும் வரும். இப்போ இதை நம்ம கொட்டிக்கலாம். சிவப்பரிசி நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் சத்துமாவு அரைக்கிற டப்பாவில் வந்து நல்ல ஒரு ஸ்பூனாக போட்டு, ஒரே ஸ்பூனாக போட்டு பழகுங்க. ஈரக்கை படாமல் பார்த்துக்குங்க. ஈரக்கையோடு நம்ம எடுத்தோம்னா பொடி வந்து டக்குன்னு கெட்டு போயிடும். நம்ம அதுக்குன்னே ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வச்சிடணும். இப்போ சிவப்பரிசியும் பாருங்கள், நல்லா பொரிஞ்சு அங்கங்கே ஒரு வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். அரிசியுமே நல்லா பொரிப்பட்டுருச்சு. இதை நம்ம கொட்டிக்கலாம். அரிசி நல்லா வாசமும் வருது, அருமையான வாசமாக இருக்குது. கம்பு 200 கிராம் போட்டுக்கலாம். நம்ம போட்ட கம்புமே கொஞ்சம் நல்லா வறுபட்டு இங்கே பாருங்கள், நிறம் மாறிடுச்சு. இப்போ வறுபட்டுருச்சு, கொட்டிக்கலாம். இது வந்து கவுனி அரிசி, இது ஒரு 200 கிராம். கவுனி அரிசிலாம் அந்த காலத்து ராஜாக்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்களாம், அதான் நல்லா வலுவாக இருந்திருக்காங்க. இப்போ கவுனி அரிசி வந்து வறுபட்டுருச்சு, இதையும் கொட்டிக்கலாம். பாருங்கள், சவுண்டு வருது.
இது வந்து வெள்ளை சோளம், இது 200 கிராம். இப்போ நான் பாசிப்பயிர் சொல்ல மறந்துட்டேன், அது ஒரு 200 கிராம் போட்டுக்கோங்க. மாவு ஜவ்வரிசி 200 கிராம். இது வந்து ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, இது கொஞ்சம் சூடு பட்டால் போதும். கொஞ்சம் இப்போ இந்த சிவப்பு அவலும் இப்போ வறுத்து தான் இருக்கும், அதனால் லேசாக சூடு பண்ணால் போதும். அதே மாதிரி இந்த கடலையும் ஒன்றா போட்டுருங்க. இது வறுத்த நடக்கலை, தோலை உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு லேசாக சூடு படுக்க நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் மூணையுமே ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் மூணு வறுத்தது இப்போ கொட்டிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன்ல, அதை பாருங்கள். இந்துப்பு போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா பொடி கெட்டே போகாது. குழந்தைகளுக்கு வந்து இனிப்பு போட்டு கொடுக்காதீங்க. இந்த மாவுலேயே வந்து நீங்கள் உப்பு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் திருப்பி வந்து நீங்கள் உப்பு போட்டு சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே அள்ளி போட்டு நீங்கள் காய்ச்சிக்கலாம். இப்போ இந்துப்பு வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் போட்ட அளவுகளுக்கு 2 ஸ்பூன் எனக்கு தேவைக்கேற்ற எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து இந்த பாருங்கள், இது வந்து கட்டிக்காயம், இது சுத்தமான பெருங்காயம். இதை வந்து நான் நுணுக்கி வச்சுருக்கேன், இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இது வந்து ஓமம், பிள்ளைகளுக்கு வகுத்து கோளாறு எந்த இதுவுமே வராது, இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதையும் நம்ம இந்த சத்துமாவோட அரைச்சி வச்சிடலாம். இந்த ஓமத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது மூணுமே நல்லா வந்து நம்ம நல்லா சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். இந்த வாசம் வரும் நல்லா. ஓமம் பொரியும் போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நீங்கள் கஞ்சி காய்ச்சும் போது தனியாக உப்பு போட வேண்டியதில்லை, இந்த உப்பே போதுமானது. ஜீனிலாம் போட்டு கொடுக்காதீங்க, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். பாருங்கள், இந்த ஓமம் வந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இதுதான் டிப்ஸு. இது நீங்கள் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா பொடி வண்டு பூச்சி எதுவும் வராது, வகுத்துக்கு ஒன்றும் செய்யாது, பொடியும் கெட்டு போகாது. இப்போ நம்ம வறுத்த பொருட்கள்லாம் இந்த இருக்குது. நல்லா தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது. மிஷினில் அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் 2 டப்பாவில் மாற்றி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் அரைச்சிக்கலாம்.